சான்றோர்களே, அவையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். எனக்கு இயல்பாக கொஞ்சம் பேசுகிறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குது. மைக் இல்லாட்டி பேசிடுவேன், மைக்கை கண்டா கொஞ்சம் உதறல் இருக்கும். அதனால் பொறுத்தருள்க அப்படின்னு முதல்ல ஒரு வாய்தா வாங்கிட்டு என் உரையை தொடங்குறேன். அதாவது இலக்கியத்தில் இன்னைக்கு நவீன இலக்கியம் அப்படின்னு ஒரு வகைமை வந்திருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரியே சிறார் இலக்கியத்துலேயும் நவீன சிறார் இலக்கியம் அப்படின்னு ஒரு வகைமை வந்திருக்கு இன்னைக்கு. எஸ்ரா போன்ற முன்னணி எழுத்தாளர் தொடர்ந்து சிறார் இலக்கியத்தில் தன்னுடைய பங்கை செய்து கொண்டிருப்பார் அப்படிங்கிறத ரொம்ப மகிழ்ச்சியோடு பார்க்கிறவன் நான். ஏன்னா இன்னைக்கு எழுதக்கூடிய பலரும் ஒரு சந்தேகத்தோடையே தான் எழுதுகிறோம். அடுத்த தலைமுறையினர் நம்ம எழுத்துக்களை வாசிப்பாங்களா, அவங்களுக்கு வாசிக்க தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி பல இடங்களில் நம்மில் பலரும் கேட்டிருப்போம், நாமும் கூட உரையாடி இருப்போம். இதற்கான அடிப்படை சந்தேகம் வந்து இன்னைக்கு குழந்தைகளோட சிந்தனை மொழிங்கிறது ஆங்கிலமாக மாறி இருக்கு. ஆங்கில வழியாகத்தான் குழந்தைகள் சிந்திக்கிறாங்க. அது மட்டுமே காரணமா? இல்லை. ஒரு குழந்தை மழலையர் வகுப்புக்கு போகும்போது எண்ணும் எழுத்தும் சொல்லிக் கொடுக்குறோம். பாடங்களின் மூலம் புதிய சொற்களையும் வார்த்தைகளையும் அந்த குழந்தைக்கு நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அதன் பிறகு வாக்கியங்கள், கூட்டல், கழித்தல் என வளர வளர ஒவ்வொரு படிநிலையாக பாடத்திட்டத்துக்குள்ள அந்த குழந்தையை நம்ம உள்ளே கொண்டு வர்றோம். அந்த குழந்தையின் அடர்த்தி, அறிவு அடர்த்தி என்பது அப்படியே விரிவாகிக்கிட்டே போகுது. இப்படியாக அந்த குழந்தை வந்து கல்லூரி முடித்து வெளியே வரும்போது வளர்ந்த ஒரு முழு மனிதனாக, ஒரு குறிப்பிட்ட அறிவுத்துறையில் ஒரு நல்ல ஆளுமையாக அந்த குழந்தை வளர்ந்து வருது. இதுதான் நம்ம கல்வி திட்டத்தும் இருக்குது, அதோட நம்பிக்கையும் அப்படிதான் இயங்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு திட்டத்தில் தானே, ஒரு ஒழுங்குமுறையில் தானே நம்ம வந்து நாம் கற்கிறோம், நம் குழந்தைகளும் கற்று வளர்கிறார்கள். ஆனால் இங்கே பெரியவர்களுக்கு இலக்கியம் எழுதக்கூடிய பலரும் சிறார் இலக்கியத்தை திரும்பியே பார்க்கறதில்ல அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு எப்போதுமே உண்டு. நான் அது பல இடங்களில் பதிவு செஞ்சுருக்கேன். பாலபாடமே நீங்கள் கற்றுக் கொடுக்காமல் அந்த மாணவன் உயர்கல்வியை நோக்கி அடையணும் அப்படின்னா அது எப்படி சாத்தியமாக இருக்கும்? அது கடினம் இல்லையா? அப்போ இங்கே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இங்கே இலக்கிய உலகில் கொடிநாட்டிய பலரும் தமிழில் சிறார் இலக்கியத்தில் தங்களுடைய பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. பாரதி தொடங்கி மாதவையா, சிசு செல்லப்பா, கு அழகிரிசாமி, ஆதவன், எஸ்ரா, இப்படி பலரும் தங்களுடைய பங்களிப்பு செய்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடிய இத்தனை பேரும் எஸ்ரா மாதிரியான ஒரு பெரிய ஆளுமையின் வாசகர்கள். அப்போ எஸ்ரா ஒரு சிறார் நூல் எழுதும்போது நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு அந்த புத்தகத்தை வாங்கி உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் கொடுப்பீங்க. ஏன்னா எஸ்ரா மீது நாம் வைத்திருக்கிற மரியாதை, அவர் எழுத்தின் மீது நமக்கு இருக்கிற காதல், அவர் ஒரு சிறார் இலக்கியம் எழுதும்போது நாம் அந்த புத்தகத்தையும் வாங்கி நாம் பிள்ளைக்கு கொடுக்குறோம். ஒருவேளை எஸ்ரா போன்ற இல்லை எஸ்ராவே சிறார் இலக்கியமே எழுதலை, நவீன இலக்கியம் மட்டுமே எழுதிக்கிட்டு இருக்காங்கன்னா நாம் நவீன இலக்கியம் மட்டும் வாங்கி நம்ம படிச்சுக்கிருவோம், நம்ம பிள்ளைக்கு ஆங்கில புத்தகத்தை வாங்கி கையில் கொடுப்போம். நான் தொடர்ச்சியாக ஊடகவியலாளராகவும் இருப்பதால் ஒவ்வொரு புத்தக கண்காட்சிக்கு போகும்போதும் குழந்தையோடு வரக்கூடிய பெற்றோர்களை மறித்து என்ன புத்தகம் வாங்கி கொடுத்தீங்க குழந்தைக்கு அப்படின்னு கேட்டால் 10க்கு 9 பேர் பாடத்துக்கு துணையான புத்தகம் தான் வாங்கி கொடுக்குறாங்க. மேக்ஸுக்கு வாங்கி கொடுத்தேன், கைடு வாங்கி கொடுத்தேன், அது வாங்கி கொடுத்தேன், இது வாங்கி கொடுத்தேன்னு சொல்கிறானே ஒழிய கதை புத்தகம் வாங்கி கொடுத்தேன்னு யாருமே பேசுகிறதே இல்லை. நீங்கள் வேணால் இந்த வரக்கூடிய புத்தக கண்காட்சியில் ஒரு 10 பேர்த்துக்கு கிராஸ் செக் பண்ணி பாருங்களேன், நடக்கும். ரொம்ப ரேராக, ரொம்ப அரிதாகத்தான் குழந்தைக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கக்கூடிய பெற்றோரை இன்றைக்கி பார்க்க முடியுது. அதிலும் பெரிய வேடிக்கையெல்லாம் இருக்குது. கூட்டம் கூட்டமாக குழந்தைகளுக்கு ஸ்கூல்லேருந்து கூட்டு வருவாங்க. வரும்போது டீச்சர் சொல்லுவாங்க, டேய் ஒரு புத்தகத்தையும் தொட்டக்கூடாது அப்படியே சொல்லியே தான் உள்ளே கூட்டு வருவாங்க. பிள்ளை கையில் 10 ரூபா வச்சுருக்கோம், எதையும் தொடாமல் இப்படியே பார்த்துக்கிட்டே போகும். இப்படி தான் இன்றைக்கி குழந்தைகள்கிட்ட புத்தகங்கள் போய் சேருது. எங்கே ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கு. இப்போ இன்னைக்கு முன்ன மாதிரி இல்லை, நிலைமை இன்னைக்கு கொஞ்சம் மாறி இருக்கு அப்படின்னாலும் பெரும்பாலும் நவீன இலக்கியவாதிகள் சிறார் இலக்கியத்தை எழுதுவதோ அல்லது நல்ல சிறார் இலக்கியத்தை அடையாளப்படுத்துவதோ கூட இல்லைங்கிற வருத்தம் எனக்கு இருக்கு. ஏன்னா திருப்பி இதுதான் விஷயம். இவர்கள் ஒரு நல்ல இல்லை ஒரு சிறார் நூலை இவர்கள் எழுதினாலோ இல்லை வந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல சிறார் இலக்கியத்தை இவர்கள் அறிமுகப்படுத்தினாலோ இவர்களின் வாசகர்கள் எஸ்ரா ஒரு புத்தகத்தை சொல்றாருன்னா பாஞ்சு போய் வாங்குறதுக்கு 100 பேர் ரெடியாக இருக்கான். அப்போ எஸ்ராவின் சிறார் நூல்கள் போகுது, மற்ற நவீன எழுத்தாளர்களும் அந்த வேலையை செய்யணும். ஆனால் எஸ்ரா அதெல்லாம் கவலையே இல்லை, தான் அந்த வேலையை மிகச்சிறப்பாக செய்து கொண்டே இருக்கிறார்.
தன்னால் முடிந்த அளவு சிறார் இலக்கியத்தின் பங்களிப்பை மிக அழகாக செய்துக்கிட்டே இருக்கார். எனக்கு வந்து எப்போதுமே அது வியப்பு இருந்துகிட்டே இருக்கு. எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் தன்னுடைய பங்களிப்பை சிறார் இலக்கியத்தில் செஞ்சுக்கிட்டே இருக்கார். நான் வந்து சிறாவின் முதல் முதலாக நான் படித்த ஒரு புத்தகம் அப்படிங்கிறது வந்து ஏழுதலை நகரம் அப்படின்னு ஒரு கதை. ஒரு பிரமாதமான ஒரு ஃபேண்டசி. அதில் வரக்கூடிய அந்த கதை உண்மையிலேயே அந்த ஒரு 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 ஊரு, ஒரு தெரு, அந்த தெரு முழுக்க கண்ணாடி. இங்கிட்டு உள்ளதான் இந்த பக்கம் பிரதிபலிக்கும். நான் அந்த கதையெல்லாம் சொல்லலை, இங்கே புத்தகம் இருக்கும், தயவு செய்து வாங்கி படிங்க. பெரியவர்களும் சேர்த்து படிக்கிற அளவுக்கான எழுத்தாகத்தான் எஸ்ராவின் எழுத்து இருக்கிறது. அதுக்கப்புறம் நான் படித்து வந்து ரொம்ப வியந்தது, நான் வந்து ஒரு நல்ல அடிப்படையில் நல்ல வாசகனால தொடர்ச்சியாக வாங்கிட்டே இருப்பேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன். வெள்ளை ராணின்னு ஒரு புத்தகம். எனக்கு இன்னைக்கு நினைச்சா கூட நான் போற இடங்கள்ல நண்பர்கள்ட்ட நான் வியந்து பேசக்கூடிய ஒரு புத்தகத்தில் அந்த புத்தகம். நண்பர்களே, நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். யாருக்கெல்லாம் விடுகதை சொன்னால், விடுகதை போட்டால் பிடிக்காதவர்கள் யார்? நாம் படிக்கின்ற காலம் தொட்டு இன்று வரைக்கும் நீங்கள் குழந்தைகள்கிட்ட பேசி பாருங்களேன், ஒரு 10 வயசு பிள்ளைகிட்ட விடுகதையை சொல்லி பாருங்க, கடிஜோக் சொல்லி பாருங்க, அவங்க அடிக்கிற அடியில் நம்மளை தூக்கி சாப்பிட்ருவாங்க. அவ்வளவு பிரமாதமாக இருக்காங்க இன்னைக்கு குழந்தைங்க. அப்போ ஒரு கதை புத்தகத்தை கதை புத்தகமாக இல்லாமல் அதை ஒரு விளையாட்டாக மாத்துறது இருக்குல்ல, பகடக்காய் இருக்குல்ல, டைஸ். ஒரு கதை போகுது, ஒரு இடத்துல நின்று இந்த இடத்துல உங்க கையில் இருக்க டைஸை உருட்டுங்கிறாரு. அதை உருட்டி நீ என்ன விழுகுதோ, 4 விழுந்துச்சுன்னா நீ 4ஆம் நம்பர்லேருந்து படி அப்படிங்கிறாரு. திருப்பி டையை உருட்டுங்கிறாரு. 1 விழுந்துச்சுன்னா திருப்பி 1ஆம் நம்பர்லேருந்து வாங்குறாரு. ஒரு புத்தகத்துக்குள்ள ஒரு விளையாட்டு. உண்மையிலே எனக்கு அது வந்து பயங்கர வியப்பு. எனக்கு அது புத்தக கண்காட்சியில் தான் நான் வாங்கினேன். அதை 10 வருஷம் இருக்குமா சார்? அது 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். சின்ன புத்தகம். ஆனால் அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துச்சு எனக்கு. வெள்ளை ராணின்னு ஒரு புத்தகம்.
இப்போ மாறிடுச்சு. இப்போ அபாய வீரன் வந்துருச்சு.
ஓ, அபாய வீரன் வந்துருச்சு. அபாய வீரன் இன்னைக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். நீங்க வந்து அதை குழந்தைகளோடு சேர்ந்து உட்காந்து 2 குழந்தைகள் சேர்ந்து விளையாடிச்சுன்னா அந்த கதை புத்தகத்தை அவ்வளோ என்ஜாய் பண்ண முடியும். அவ்வளவு பிரமாதமாக இருக்கக்கூடிய அந்த அந்த வடிவமே எப்படி இப்படி யோசிச்சாரு அப்படிங்கிறது தோழர் எஸ்ரா மீது எனக்கு ஒரு பயங்கர வியப்பு. அதுக்கு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த யோசனை, குழந்தைகளுக்கு கதை சொல்லக்கூடிய அந்த பாங்கு இருக்கு இல்லையா? தமிழில் நான் பதின் பருவத்திற்காக அதிகமாக எழுதி கொண்டிருக்கிறேன். எப்படி நவீன சிறார் இலக்கியம் வந்திருக்கிறதோ அதே போல இலக்கியம் வெகுஜன இலக்கியம் போலவே இன்னைக்கு சிறுவர் இலக்கியத்திலும் வெகுஜன இலக்கியங்கள் உண்டு. அப்படியே லைட் ரீடிங்கான எழுத்துக்களும் இங்கே உண்டு. இஸ்ராலாம் அப்படி இல்லை. இஸ்ரா அதிதீவிரமான நவீன இலக்கிய சிறார் இலக்கிய படைப்புகளை எழுதி கொண்டிருக்கிறார். எலியின் பாஸ்வேர்டு அப்படின்னு ஒரு புஸ்தகம். எலிக்கு எதிரி பாம்புன்னு நமக்கு தெரியும். ஆனால் அந்த பாம்புட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த எலியெல்லாம் சேர்ந்து ஒரு எலியை வெளிநாட்டுக்கு அனுப்பி போய் வித்தையை கற்றுட்டு வான்னு கொண்டு வரும். அந்த கற்பனை யோசிச்சு பாருங்களேன். இந்த கதையை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு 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 10 வயசு 12 வயசு குழந்தைகிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா, உண்மையிலேயே சொல்கிறேன், அது டிராமாவாக ஒரு கதை சொல்லியாக ஒருத்தங்க அந்த கதையை எடுத்தாங்கன்னா பிரமாதமாக சொல்ல முடியும். அவ்வளோ அழகாக இருக்குது அந்த அந்த நேரேஷன் என்பது, அந்த அந்த மொழி நடை என்பது அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் வெற்றி பெற்றுச்சா இல்லையா, அந்த எலி என்னாச்சு, அந்த எலி பேர் டோம், அதை நம்ம நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல நான் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். எஸ்ராவின் சிறார் நூல்களுக்காகவே தனியாக ஒரு விழா ஏற்பாடு செய்யலாம். ஒரு முழு நாள் நிகழ்வாக பள்ளி குழந்தைகளையும் கூட்டு உட்கார வச்சே அந்த நிகழ்வுகளை செய்யலாம். ஏன்னா அவ்வளவு இருக்கு, அது பேசுவதற்கும் ரசிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் அவ்வளவு அழகா இருக்கு. இப்போ இன்னைக்கு வெளியிட்ட தபால் பெட்டி எழுதிய கடிதம் வந்து உண்மையிலேயே மிக பிரமாதமாக வந்திருக்கக்கூடிய ஒரு புனைவு. சில இடங்கள்ல அந்த அந்த கடைசி எண்டு போகும்போது நான் கொஞ்சம் வீக்கான ஆள், சினிமாவில் வந்து பார்த்தாலே அழுதுருவேன். இந்த இந்த புத்தகம் படித்து நான் அழுதேன். பொதுவாக நான் வந்து சிறார் இலக்கியம் படித்து அழு ஓ அப்படியா, பிரமாதம் பிரமாதம், ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஓவியமும். பொதுவாக சிறார் இலக்கியத்தில் அழுகக்கூடாது, அழுகிற மாதிரி சீன்ஸ் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஆள் நான். நான் எழுதுறதே வந்து ஒரு புலி மானை அடித்து கொன்றது அப்படின்னு எழுத, அது என் காலத்தோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நவீன இலக்கியத்தில் நாங்கள் கொன்றதெல்லாம் எழுதுறதில்லை பல பேர். புலி பாய்ந்தது அதோட முடிஞ்சு போச்சு, நீ முடிவு இன்னைக்கு என்ன வேணாலும். அதே மாதிரி அம்மாவை அம்மா வந்தால் அப்படின்னு எழுத மாட்டோம், அம்மா வந்தார் தான், இரு விகுதி தான் எல்லா இடத்துலையும். இப்படியான நுட்பங்களோடு இன்னைக்கு பாஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கதை வந்து தங்கமுத்துங்கிற ஒரு சிறுவனுக்கும் சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய ஒரு பழைய தபால் பெட்டிக்குமான நட்பு. அந்த தபால் பெட்டி பேசுது. நண்பர்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் தபால் பெட்டியின் நிறம் என்ன?
சிவப்பு சிவப்பு.
ஆனா உண்மையில் தபால் பெட்டியின் முதல் நிறம் பச்சை.
ஓ.
இப்படி வரலாற்று தகவல்களையும் சேர்த்தே இந்த கதையின் ஊடாக சொல்கிறார் எஸ்ரா. முதல் முதலாக கடிதம் எழுதியது யார்? தபால் பெட்டியை கொண்டு வந்தது யார்? எந்த ஆண்டு பின்கோடெல்லாம் வந்துச்சு அப்படின்னு நிறைய வரலாற்று தகவல்களை சொல்லிக்கிட்டே போறாரு. சரி, உங்களுக்கெல்லாம் சைக்கிள்னு சொன்னா 2-3 கம்பெனி பேர் சொல்லுங்களேன் யாராவது. அப்புறம் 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 ராலேன்னு ஒரு சைக்கிள் இருந்துச்சு. உண்மையிலே இந்த கதையில படிச்சுட்டு நான் போய் தேடுறேன் கூகுளில். எஸ், அதுக்கு இந்த ஒத்த வரி நம்மை தேட வைக்குது. இப்படி ஒரு பேர் கேள்விப்பட்டதில்லையேன்னு தேட வைக்குது. இது ஒரு பதின்பருவத்திற்கான குழந்தைகள் இன்னைக்கு வந்து மொபைலோட உட்காந்து ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த குழந்தைகள் இந்த கதையின் வழியாக ஒரு வரலாறை புரிந்து கொள்ள முடியும், மனித சமூகம் கடந்து வந்ததை புரிந்து கொள்ள முடியும், அம்மாவை பிரிந்து வாழும் ஒரு குழந்தையின் வழியை புரிந்து கொள்ள முடியும், மொட்டை கடுதாசி போடுறவனுடைய கதையை பேச முடியும், மனிதர்கள் எப்படி இருந்திருக்கான்னு பார்க்க முடியும். இன்னைக்கு ஒரு சிக்கல் இருக்கு நண்பர்களே. நிறைய பேர் எழுதும்போது சில இடத்துல சல்லி காசு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. சல்லி காசை பார்த்தவங்க இங்கே நிறைய பேர் இருக்கவே மாட்டீங்க. ஏன்னா சல்லி காசுன்னு ஒரு காசு இருந்துச்சு, அது வழக்கொழிஞ்சு போச்சு. ஹரிக்கன் விளக்குங்கிறது நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியாது. நிறைய குழந்தைகள் வந்து மாடு புல்லு திங்கன்னா தெரியாது, அது பேப்பரை தானே தின்னுன்னு சொல்லிட்டு இருக்கிற காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம இன்னைக்கு. இப்படி நாம் விட்டு போன நம்மளுடைய மரபுகளை நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா அவர்களின் புத்தகத்தை நோக்கி திருப்புவதற்கு கடுமையான பிரயத்தனம் வேண்டியிருக்கு. இன்றைய காலகட்டத்தில், இன்றைய நவீன உலகத்தில் தேவை இருக்கு. அதை பிரமாதமாக முழுமையாக செய்கிறார் எஸ்ரா, செய்திருக்கிறார். இதை வந்து பதின்பருவத்துக்கான இலக்கிய வாசிப்புக்கு ஏற்ற நூல் அப்படின்னு நான் சொல்லுவதோட, பொதுவாகவே இந்த சிறார் இலக்கியம் பாலமித்ரா, அம்புலி மாமா, சிறுவர் மலர் அப்படின்னு வாசிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அவங்க அந்த வாசகர்கள் ஒரு டீனேஜில் என்ன பண்ணுறோம், ஒரு தொய்வு விழுகுது. அந்த இடத்துல நமக்கு ஒரு பூர்த்தி இல்லாத ஒரு இடம் கிடைக்குது. அந்த நேரத்தில் நம்ம துப்பாக்கி தூக்கி நிற்கிற கிரைம் கலர் கதை பின்னாடி ஓடிடுறோம். கொள்ள பேர் அங்கிட்டே இப்படி போயிடுறோம், இலக்கியத்து பக்கம் வர்றதே இல்லை, அங்கிட்டு இருந்து அப்படியே ட்ராவல் ஆயிடுறோம். அப்போ எனக்கு எப்போதுமே அந்த ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது, இலக்கியத்துக்கும் இந்த சிறார் இலக்கியத்துக்குமான ஒரு பிரிட்ஜாக ஒரு செட் ஆஃப் எழுத்து வேணும் இங்கே அப்படின்னு நான் நம்பிக்கிட்டே இருக்கேன், எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஏங்கிட்டே இருக்கேன். அதற்கு மிகச் சரியான புத்தகம் இது. உங்கள் வீட்டு பிள்ளை இலக்கியத்தின் பக்கம் திரும்ப வேண்டும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா தைரியமாக இந்த புத்தகத்தை நான் பரிந்துரைக்கிறேன். தபால் பெட்டி எழுதிய கடிதம் வாங்கி கொடுங்கள். வாய்ப்புக்கு நன்றி. எஸ்ராவுக்கும் நன்றி.
ஐயா வந்து பேச வர்றப்ப எனக்கு மைக்கை பார்த்தா நடுங்கும் அப்படின்னு. அது மைக்கை பார்த்து இல்லை, இங்கே ஏசி பார்த்து, ஏசி அதிகமாக வச்சுருக்காங்க, அதனால ஒரு மாதிரி நடுக்கமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த தபால் பெட்டி எழுதிய கடிதம் வந்து எனக்கு ஓவியம் வர்றப்ப நான் படித்து முடிச்சுட்டு ஹரியானா தான் அனுப்பிச்சிட்டார். படித்து முடிச்சுட்டு நான் ஹரியானாவுக்கு ஃபோன் பண்ணி, சார் மேடைக்குன்னு அழுன்னு சொல்ல, உண்மையாகவே அந்த கதையை படிச்சிங்கன்னா நீங்களும் அழுதுருவீங்க, அப்படி தான் இருக்குது. நான் படித்து முடிச்சுட்டு எங்கள் ஊரில் உள்ள அந்த தபால் பெட்டி என்ன பண்ணியிருப்பாங்க, என்ன தூக்கி போட்டிருப்பாங்க அப்படிங்கிற போல் ஒரு தாக்கத்தை அந்த புத்தகம் வந்து ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கடலோடு சண்டையிட ஒரு மீன் சிலர் இந்த நேரத்தில் அதை சொல்லிக்கிறேன், சண்டையிட மீன் சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்குது. நிச்சயமாக அந்த புத்தகமும் வாங்கி படித்து பாருங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சிறாருக்கான புத்தகம் அது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வேர்ல்டுக்குள்ளே உங்களை வந்து அது கொண்டு போவோம். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து நிறைய தகவல்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னா நீங்கள் வெறும் கதை மட்டும் அதில் போயிட்டு இருக்காது, சேர்ந்து தகவலும் வந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையான கதைகளும் வந்துக்கிட்டே இருக்கும்.